Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் நாளை நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. புதிய நேரம், புதிய நாள் உன்னை நெருங்கி ஓடோடி வந்துவிட்டது. எந்த சூழலிலும் பொறுமையை மட்டும் இழந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு கிடைக்கப் பெற்றுவிட்டது. எந்த கெடுதலும் யாருக்கும் செய்யாத என் பிள்ளைக்கு நல்லது நடக்கப் போகிறது. இதோ என் பிள்ளைக்கானதை தந்துவிட்டேன். நாளை உனக்கு நல்ல விஷயம் ஒன்று உன் செவியில் கேட்கப் போகிறது. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டோமே, நாம் தனிமைப்படுத்தி விட்டோமே என்று எப்போதும் நினைக்கக்கூடாது. நீ எங்கே இருக்கிறாய்? உனக்கு என்னென்ன தேவை? நான் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும்? இப்படி என்னிடம் உன் வளர்ச்சிக்கான திட்டமே உள்ளது. அது உன்னை வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டமாகும். உன்னையும் உன் குடும்பத்தோடு உன்னதமாக வாழ வைக்கும் திட்டம். அந்த திட்டத்தை நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கப் போகிறேன் தங்கமே. கவலையே படாதே. யாருமே சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக மாறிக்கொள்கிறார்கள். உனக்கு எது சரி, எது தேவையில்லை என்று எனக்கு தெரியும். உன்னை எப்படி நல்வழிப்படுத்த வேண்டும் என்று உன் மனதில் எந்த வகையில் உனக்கு நான் காண்பித்தால் நீ நேர்மறை வழியில் செல்வாய் என்பதையும் நான் அறிவேன். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் உனக்கான சுற்றத்தில் உன்னை சேர்ப்பேன். அதுவரை நீ பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, துணிச்சலோடு செயல்படு. ஒரு நல்ல நிலைமையில் வளர்ந்து வாழப்போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் இருள் சூறாது நான் பார்த்து கொள்வேன். கண்மணி, எதற்கெடுத்தாலும் மனக்குழப்பத்தோடு கடந்த சில மாதங்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதி இல்லை உன்னிடத்தில். பயமானது கவ்விக்கொண்டது. என்ன செய்வது, யாரால் இந்த நிலை நமக்கு என்றெல்லாம் திகைத்தபடி வாழ்க்கையை நடத்துகிற உனக்கு நல்ல விஷயம் ஒன்று நாளை செய்து காண்பிக்கப் போகிறேன். அது நன்மையாக இருக்கப் போகிறது. தங்கமே, உன்னை பிடிக்காதவர்களால் தான் இப்போதைய நிலை ஏற்பட்டுள்ளது என்பது உண்மைதான். கூட இருந்தே கழுத்திருக்கும் சந்தர்ப்பவாதிகளின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு சங்கடங்கள் நிறைய சூழ்ந்து விட்டது. நிறைய அனுபவித்து விட்டாய். பட்டதெல்லாம் போதும், வேதனைப்பட்டதெல்லாம் போதும். யார் நல்லவர்கள் என்று பார்த்து பழகு. யார் கெட்டவர்கள் என்பதை முதலில் தெரிஞ்சிக்கோ. யாரும் கெட்டவர்கள் இல்லைதான், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக யாருமே மாறிக்கொள்கிறார்கள். உன் தேவை இருக்கிறதா உன்னிடம் ஒட்டிக்கொள்வார்கள். உன் தேவை இல்லையா மற்றவர்களை நாடுவார்கள். மற்றவர்களின் தேவையை ஒட்டி முடிந்து இப்போ இப்படி ஒவ்வொருவராக சென்று கொண்டிருக்கும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
கவலைப்படாதே. உன் பிரச்சனை கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு கிடைத்து விட்டது. அனைத்தும் தீர்ந்துவிடும். நல்லதொரு விடிவு காலம் உனக்காக நாளை காலை காத்து கொண்டிருக்கிறது. எல்லாம் சரியாகிவிடும். உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உன் சாயி சரி செய்து விடுவேன். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. உனக்கு எதுவும் நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எதையும் நீ நினைத்து கவலைப்படக்கூடாது. உனக்கு நல்ல விடிவு காலம் பிறந்து விட்டது. நல்ல விஷயமாக பிறந்து நாளை காலை பிறக்கும். உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியாதா என்ன? அதையெல்லாம் சரி செய்து அதுபோல் பல மடங்கு இன்பங்களை கொடுப்பதற்காகத்தானே என் பிள்ளைக்காக வழிகாட்டி கொண்டிருக்கிறேன், வழி செய்து கொண்டிருக்கிறேன், உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன், உனக்கானதை சரி செய்து கொண்டிருக்கிறேன். அனைவருக்கும் நல்லதையே செய்கிற உனக்காக நான் நல்லது செய்வேன். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைத்து கொண்டிருக்கிறேன். என்னையே நம்பி உள்ள உனக்கு கஷ்டத்தை தீர்த்து நல்லதொரு முடிவும் கொடுக்கப் போகிறேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரப்போகிறது. உனது வாழ்க்கையே போராட்ட களமாக உள்ளது. அந்த களத்திலிருந்து தான் உன்னை மீட்டெடுக்கப் போகிறேன். நீ பட்ட வேதனையிலிருந்து விடுபட்டு விடுவாய். நீ பெருமைப்படும் அளவுக்கு உயரப்போகிறாய். உன் கஷ்டத்தின் இறுதியில் உனக்கு நிறைய நன்மை மட்டும்தான் கிடைக்கும். பயப்படாதே. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அழுவதை நிறுத்திக்கோ. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ சோதனைகளை சந்திக்க சந்திக்க வெற்றிகளை சேகரித்து கொண்டிருக்கிறாய். சோதனைகளே வாழ்க்கை அல்ல தங்கமே. நீ கனவிலும் நினைத்து பார்க்காத சொர்க்க வாழ்க்கை நாளை முதல் வாழப்போகிறாய். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்த அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவக்கிவிட்டேன் தங்கமே. நீ இப்போது படும் அவமானங்கள் எல்லாம் நாளை உனக்கு வெகுமதிகளாக மாறும். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தான். படிப்படியாக முன்னேற்றத்தை பார்க்கப் போகிறாய், அனுபவிக்கப் போகிறாய். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. நிச்சயம் அதிசயம் காணப்போகிறாய். எப்போதெல்லாம் நீ துன்பம், மனச்சோர்வு, மனக்கவலை, மன அழுத்தம், மனச்சோர்வு போன்றவற்றால் அவதிப்படுகிறாயோ அப்போதெல்லாம் இந்த சாயின் மீது நம்பிக்கை வைத்து என் பாதத்தில் கொட்டிவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் இனி நிறைய மாற்றங்கள், மாறுதல்கள் வரப்போகிறது. இனி அங்கு துன்பம் இருக்காது, இன்பம் மட்டும்தான் இருக்கும்.
நீ என் பிள்ளை. கலங்கும் போது அதை நிவர்த்தி செய்வது என் கடமை. மனதில் உள்ள குழப்பங்களை நீ உன் வாழ்க்கை சந்தோஷம் மட்டும்தான், எல்லாம் சரியாகிவிடும். மனதில் உள்ள குழப்பங்களை நினைத்து நீ கவலைப்படக்கூடாது, எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷம் மட்டும்தான் தங்கமே. உன் துன்பங்கள் விலகி, இன்றோடு உன் துன்பங்கள் விலகி நீ எதை தேடினாயோ அது கிடைக்கப் போகிறது. உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு நிம்மதியாக தூங்கு, நான் பார்த்து கொள்கிறேன். இவ்வளவு நாள் நீ நினைத்தது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். நாளை நீ எதை தேடினாயோ அது கிடைக்கச் செய்யப் போகிறேன். நீ எதை நினைத்தாயோ அதை நடத்தி காட்டப் போகிறேன். தயவு செய்து உன் வாழ்க்கையை நினைத்து பதட்டப்படாதே. நீ என்னை மனதார நினைத்தால் போதும், நீ என்னை மனதார நம்பினால் போதும். நம்பு தங்கமே, உனக்கானதை நிச்சயமாக நான் செய்து தருவேன். நம்பிக்கை வேண்டும் உனக்கு. கண்டிப்பாக உன்னை தேடி வந்து உனக்கானதை தரப்போகிறேன். உனக்கு விடிவு காலம் காலையே பிறந்துவிடும். திடீர் திருப்பங்கள் ஏற்படும். மொத்தத்தில் நீ ஜெயிக்கப் போகிறாய் தங்கமே. உனக்கிருந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாகிவிடும். நாளை உன் வாழ்க்கையில் உன்னுடைய நிலை முற்றிலும் நல்ல விதமாக மாறும். என் பரிபூர்ண அருள் உனக்கு நிச்சயமாக உண்டு. வெற்றி பாதையில் மட்டுமே நீ பயணிக்கப் போகிறாய் தங்கமே. உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கப் போகிறது. நாளைய நாள் இனிய நாள்தான் உனக்கு. சந்தோஷமாக இரு தங்கமே. என் மீது நீ வைத்திருக்கும் பக்தியிலும் நம்பிக்கையிலும் மனம் மகிழ்ந்த நான் நாளைய காலை நல்ல நாளாக, அதிர்ஷ்ட நாளாக உன் வீட்டிற்கு திரும்பி வருவேன். உன்னை தேடி வந்து உனக்கானதை நிச்சயம் கொடுப்பேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.